அடர்ந்த காட்டுக்குள்ள ரெண்டு குருவிகள் வாழ்ந்து வந்தது. அம்மா பேரு சரசு, குழந்தை குருவி பேரு சாரா. ரெண்டு குருவியும் இரை தேடி வந்தது. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அதுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்காதனால சாரா ரொம்பவும் பசியா இருக்குமா அப்படின்னு சொன்னா. சரி வா, வேற எங்காவது போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது என்னை காப்பாத்துங்கன்னு ஒரு குரல் வந்தது. சரி வா, என்ன யார் அது கத்துறதுன்னு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு தேவதை சிலந்தி வலைக்குள்ள சிக்கி இருந்தது. அப்ப குருவிகள் என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது தேவதை சொல்லுச்சு, நான் இந்த வழியை வரும்போது சிலந்தி வலைக்குள்ள சிக்கிட்டேன், என்னுடைய மந்திர கோலும் கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அந்த அம்மா குருவி போய் மந்திர கோலை எடுத்து கொடுக்க அந்த சிலந்தி வலையை மந்திரத்தால நீக்கிடுச்சு தேவதை. அதுக்கப்புறம் தேவதை நல்லா ஆயிடுச்சு. அப்போ என்னை காப்பாத்துனதுக்காக உங்களுக்கு நான் ஒரு பரிசு கொடுக்கணும், உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க அப்படின்னு தேவதை சொல்லுச்சு. அதுக்கு குழந்தை குருவி இருந்துட்டு, காலையில இருந்து நாங்க ரெண்டு பேரும் இரை தேடுறோம், எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, ரொம்ப பசியா இருக்கு, இந்த பசி எப்பவுமே எடுக்க கூடாது, அதுக்கான ஒரு வழியை கொடுங்க தேவதையே அப்படின்னு சொல்லி குழந்தை குருவி கேட்டுச்சு. குருவிகள் சொன்னதை எல்லாம் தேவதை கேட்டுக்கிட்டு தன்னோட மந்திர கோலால சில மரக்கன்றுகளை வர வச்சு அந்த மரக்கன்றுகளை பரிசா கொடுத்தது. இதை கொண்டு போய் நட்ட வச்சு உங்களுக்கு பசி எடுக்கிறப்பெல்லாம் இதுல பழம் வரும், அதை சாப்பிட்டுக்கோங்க, ரெட் கலர்ல ஒரு பழம் வரும், அதை மட்டும் நீங்க சாப்பிட்றாதீங்க அப்படின்னுச்சு. குருவிகளும் சந்தோஷமா அதை எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல குழியை தோண்டி அந்த மரக்கன்றுகளை நட்டி வச்சுட்டாங்க. டெய்லியும் வந்து பார்ப்பாங்க, தண்ணி ஊத்திட்டு போவாங்க. இப்படியே இருந்தது. சில நாட்கள் கழிச்சு குருவிகள் அந்த மரக்கன்றுகளை பத்தியே பேசிட்டு இருந்தாங்க. என்ன இதுல மரமே வளரவே மாட்டேங்குது, தேவதை ஏதாவது பொய் சொல்லிருச்சாமா அப்படின்னு சொல்லி தூங்கும்போது கூட சாரா அவங்க அம்மா கிட்ட கேட்டுட்டே இருப்பா. அப்போ தேவதை ஒன்றும் பொய் சொல்லலம்மா, நீ தூங்கு, நாளை காலையில போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லிட்டே இருப்பாங்க. திருப்பியும் பார்க்கும்போது திருப்பியும் மரம் வளரவே இல்லை. அப்புறமா கொஞ்ச காலம் இப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு நாள் சாராவும் அவங்க அம்மாவும் வந்து பார்க்கையில ஒரு அதிசயம், வாழை மரமெல்லாம் வளர்ந்து காய் நல்லா கனிஞ்சிருந்தது. அப்போ சாராவுக்கு அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த பழங்களை எல்லாம் கடிச்சு கடிச்சு சாப்பிட்டாங்க. அவங்க பசியும் தீந்துச்சு. இதே மாதிரி எல்லாத்துக்கும் கொடுக்கலாமா அப்படின்னு சாரா சொன்னா. அதுக்கப்புறமா அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் சாரா கூடையில வச்சு பழத்தை எடுத்துட்டு போனா. அவன் ஃப்ரெண்டோட சோட்டு கிளி வீட்டுக்கும் கொண்டு போய் கொடுத்தான். சோட்டு கிளியும் நல்லா சாப்பிட்டுச்சு. இந்த விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு தேஜு காக்கா கூட வந்து பழங்களை வாங்கிட்டு போச்சு. தன்னோட குஞ்சுகளுக்கும் கொண்டு போறேன்னு சொல்லி கொண்டு போச்சு. எல்லாரும் நல்லா சாப்பிட்டாங்க. ஆனா இந்த காட்டுக்குள்ள கல்லுவும் ராஜாவும் இருந்தது. அது ரொம்ப பொறாம பிடிச்ச காக்காய்க ரெண்டும். இந்த விஷயம் கேள்விப்பட்டு நம்ம அந்த பழத்தை நம்மளே சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு புறப்பட்டு போச்சு. அப்போ போய் சாரா கிட்டயும் அவங்க அம்மா கிட்டயும் கல்லுவும் ராஜாவும் தன்னோட நண்பனான சோட்டு கிளிக்கு உடம்பு சரியில்லை, நீ போய் பாரு அப்படின்னு சொல்லுச்சு. உடனே சாராவோட அம்மா ரொம்ப வேகமா பறந்து போயிருச்சு.
உடனே கல்லுவும் ராஜாவும் இந்த சாராவை மிரட்டி உங்க அம்மா பின்னாலேயே போ அப்படின்னு சொல்லிருச்சு. சாராவும் அவங்க மிரட்டலுக்கு பயந்துட்டு அவங்க அம்மா பின்னாலேயே பறந்து போயிட்டா. அதுக்கப்புறமா இந்த கல்லுவும் ராஜாவும் இருக்கிற வாழைப்பழங்களை எல்லாத்தையுமே பறிச்சு சாப்பிட்டுட்டா. கல்லுவும் ராஜாவும் இந்த சிவப்பு வாழைப்பழம் இனிப்பா இருக்குன்னு அதை நிறைய சாப்பிட்டுட்டாங்க. அப்ப சோட்டு கிளி கிட்ட போய் நலம் விசாரிக்கும் போது சோட்டு கிளி எனக்கு ஒண்ணும் இல்லையே, நல்லாதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே சாராவும் பின்னால வந்து மிரட்டினாங்கம்மா அப்படின்னு சொல்லி அழுதுச்சு. உடனே இப்ப இது கல்லுவோட தந்திர வேலை தான், நான் போய் என்னன்னு பாக்குறேன் அப்படின்னு ரெண்டு கிளிகளும் மறுபடியும் பறந்து வந்தது. அப்புறமா பறந்து வந்து பார்க்கும்போது சிவப்பு வாழைப்பழத்தை அதிகமா சாப்பிட்டதுனால கல்லுவும் ராஜாவும் மயக்கம் போட்டு கீழே வந்து இறந்துருச்சு. அதை வந்து பார்த்த சாராவும் அவங்க அம்மாவும் ரொம்ப சங்கடப்பட்டாங்க. சரிங்க, இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் தன்வினை தன்னை சுடும். சாராவையும் அவங்க அம்மாவையும் ஏமாத்தணும்னு நினைச்ச காகங்கள் தன்னை தானே மாய்ச்சிக்கிச்சு. இது கடவுளால் எழுதப்படாத விதிங்க. ஒருத்தரை ஏமாத்தணும்னு நினைச்சா அதுல நம்மளே ஏமாந்துருவோம். நம்ம எதிர்கால சந்ததியினர் நல்லா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம நல்லதே நினைக்கணுங்க. சரிங்க, இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகள் மலரட்டும் உங்கள் செவிகளில். நன்றி, வணக்கம்.